எப்படி சிவனுடைய அருள் இல்லாமல் இந்த திருச்சின்னம் இருக்க முடியாதோ, எப்படி அம்பாளினுடைய அருள் இல்லைன்னு வைங்க, ஸ்ரீசக்கர பூஜை பண்ண முடியாது. அதுக்கு ரொம்ப ரூல்ஸ் ஜாஸ்தி. ஸ்ரீசக்கரம் பண்ணணும்னா அம்பாளினுடைய அருள் வேணும். அதே மாதிரி வைணவத்தில் சாலிகிராமம்னு ஒன்று உண்டு. சாலிகிராம பூஜை பண்ணணும்னா பெருமானுடைய உத்தரவு வேணும், இது பண்ணணும். இதெல்லாம் எப்படி சாஸ்வதமோ அதை விட 100 மடங்கு அதிக பலன் தரக்கூடியது வேல் பூஜை. முருகனுடைய அருள் இல்லாமல் ஒருத்தருடைய வீட்டிலே வேல் தங்காது, வேல் வராது, வேல் வராது. அது ஆயுதம் அல்ல. நிறைய பேர் நினச்சிக்கிறேன் அது ஆயுதம் அப்படின்னு. ஆயுதம்னா கொல்லணும், கொன்னாதான் அதுக்கு பேர் ஆயுதம். சூரபத்மன் மேல முருகப்பெருமான் என்ன பண்ணார்? வேலை ஏவுனார். வேல் உள்ள போகணும்னு அவன் என்னவா மாறினா சார்? அது வரைக்கும் ஊரே மோசமா பேசின சூரபத்மன் வேல் உடம்புக்குள்ள போன அடுத்த நிமிஷம் ஊரே கும்பிடுற சாமியை தூக்குற மயிலாக மாறினான்.